ஹாய் செலிபிரிட்டிஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். என்ன என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் நிறையா பொருள்லாம் வாங்கியிருக்கோம்.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா,
பத்தாததுக்கு நிறையா ஃபோட்டோஸ் எல்லாமே கால் அது
அட்டன் பண்ணி பேசு, அப்பதானே கால் பண்ண மாட்டாங்க.
இது சும்மா கால் அது பார்ப்போம். ஓகே, பார்ப்போம் சரிங்களா?
மறுபடியும் வசந்த்
என்னென்ன ஃபோட்டோஸ் என்ன வீடியோலாம் இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய ஃபோட்டோ நிறைய ஃப்ரேம்லாம் போட்டிருக்கோம் நாங்கள்.
அட்டன் பண்ணுமோ
கட் பண்ணிடலாம் கட் பண்ணிடலாம் அந்த ஒரு வாட்டி
அந்த நாய் அப்படியெல்லாம் பண்ணாத.
அட்டன் பண்ணுமோ.
கட் பண்ணிடலாம் கட் பண்ணிடலாம் அந்த ஒரு வாட்டி. சரி வா, வீடியோக்குள்ளே போகலாம். கால் வேற வந்துட்டு
ஷோ அட்டன் பண்ணாம இருந்தாதான் அவங்க கால் பண்ணிட்டே இருக்காங்க. யார் நம்பரா வருதுல அட்டன் பண்ண வேண்டியதானே.
இருமோ வீடியோ எடுக்கலாம், வீடியோ டைம்ல நீ வேற. ஓகேவா? ஃபுல் வீடியோ பாருங்க மறக்காம, என்னெல்லாம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
யாரு இத்தனை வாட்டி கால் அடிச்சுட்டே இருக்காங்க?
யாருன்னு தெரியல, எதுக்கு கத்துற? கத்தாம தான் பேசேன்.
யாருன்னு தெரியல, இந்தா கேளு. ஹலோ,
ஹலோ,
யாரு?
குட்டி இல்லையா?
குட்டி இருக்காங்க. நீங்க யாரு ஃபர்ஸ்ட்? நீங்க எதுக்கு கால் பண்றீங்க? யாரு
குட்டி கிட்ட தான் பேசணும். நீ யார் முத?
யாரு
எனக்கு யாருன்னே தெரியலையே,
யாரு இவங்க?
யாருன்னு தெரியல எனக்கு. காட்டு பேசலாம். ஹலோ, யாரு?
ஹலோ,
யாருமா?
யார் ஃபோன் அட்டன் பண்ண? என்ன யாருன்னு தெரியலையா?
யாருன்னு தெரியல, சொல்லுங்க யாரு?
நான் பாத்துக்கிறேன்.
யார் ஃபோன் அட்டன்?
ஹலோ, நீங்க யாரு ஃபர்ஸ்ட்?
இதுக்கு கத்துற, கத்தாம தான் பேசேன்.
நான் அம்மு கிட்ட தான் பேசணும். நீ என்னத்துக்கு போனை வாங்கி வாங்கி பேசுறேன்? நான் குட்டி கிட்ட தான் பேசணும். உங்ககிட்ட போனை கொடுங்க.
மா ஃபர்ஸ்ட் இப்ப நாங்க லவ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க யாரு ஃபர்ஸ்ட்? எதுக்காக இப்ப கால் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்படிதான் நீ பண்ணிட்டு இருக்கியா?
நானும் குட்டியை லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
என்ன
ஏய், யாருன்னு தெரியல, யாருன்னு தெரியல, என்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். கால் பண்ணி ஃப்ராங்க் ஏதாவது பண்றாங்களான்னு தெரியலையே. ஹலோ, யார் வேணும் உங்களுக்கு? நீங்க எங்க இருந்து பேசுறீங்க?
பிராங்க் பண்றதுக்கு யாருன்னா கால் பண்ணுவாங்களா?
யாருமா நீ? எங்க இருந்துமா வந்த? புதுசு புதுசா வரீங்களே, நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, நல்லா ரீல் எல்லாம்
என்ன யாருன்னு தெரியலையா?
உனக்கு தெரியாதா யாருன்ட்டு?
எடுக்கலாமேன்னு. சரி,
அப்ப உன் பேர் கரெக்டா சொல்றாங்க, நம்பர் வருது, இத்தனை வாட்டி கால் அடிக்கிறாங்க, யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்க.
ஏய் இத்தனை வாட்டி கால் வருதே, நான் எதா ஏய் நான் என்ன நினைச்சேன்னா, யாராவது சரி நிறைய பேருக்கு நம்ம இன்டர்வியூக்கு அது இதுக்கு நம்பர் கொடுத்துருக்கோமே, பேசாம அவங்க யாராவது கால் பண்றாங்களோன்னு நினைச்சேன். சரி அதனாலதான் நான் கட் பண்ணி விட்டேன். சரி நம்ம தான் இது வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் பேசலாம், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசலாம், அதுக்கப்புறம் எது வேணா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கட் பண்ணி விட்டேன். எனக்கு தெரிஞ்சா நான் அட்டன் பண்ண மாட்டேன், புது நம்பரா இருக்கு எப்படி அட்டன் பண்றதுன்னு விட்டுட்டேன். சரி யாராவது இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட போயிருக்கல நம்பர்லாம், ஏதோ போகாத மாதிரி இப்போ சீன் போட்டுட்டு இருக்க.
ஃபர்ஸ்ட் யாருன்னு கேளுப்பா, எனக்கு தலை வலிக்குதுப்பா, எனக்கு ஃபுல்லாமே உன்னாலேயே எனக்கு பிரச்சனையா போகுதுப்பா.
ஹலோ,
அவங்க யாரு பேசுறது? யாரு பக்கத்துல?
ஏய் அவங்க யாரு? நீங்க யாரு ஃபர்ஸ்ட்?
நானும் ஆளுதான் பேசுறேன்.
ஆளா?
வருது தமிழ், எனக்கு தலைவலி. இது தமிழ்.
ஆளா ஏம்மா எனக்கு தெரியாதுமா நீங்க யாருன்னு, ஏமா அப்படி பண்றீங்க?
யாருன்னு தெரியாம நம்பர்லாம் எப்படி வந்துச்சு?
அதான் எங்களுக்கே தெரியலையே, நம்பர் எப்படி போச்சுன்னு தெரியலையே. வேற யாருக்கா கால் பண்றது போல எனக்கு பண்ணிட்டே பேர்லாம் கரெக்டா சொல்றீங்க.
ஹலோ, சரி ஓகே, உங்களுக்கு நம்பர் போச்சுல. இப்ப நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம், உங்களுக்கு தெரியும்ல. நிறைய நாங்க இப்போ
நாங்க ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ சாமி, இப்ப நாங்க வந்து இன்டர்வியூ போயிருக்கோம், நிறைய இது நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படின்னு
ஓகேவா? உங்களுக்கு தெரியுதுல நாங்க இப்படிதான்ட்டு தெரியுதுல. தெரிஞ்சுமே எதுக்கு இப்ப எதுக்கு எங்க லைஃப்ல வரீங்க நடுவுல? இப்ப நாங்க ஒரு லைஃப்ன்ற மாதிரி நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். ஓகேவா? இப்ப நீங்க ஏன் நடுவுல வந்துட்டு இருக்கீங்க?
நான் நான் வந்து நான் வந்து உன்கிட்ட பேசுறதுக்கு நான் கால் பண்ணல, நான் வந்து குட்டி கிட்ட பேசணும்.
குட்டி, நான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். எனக்கு கடுப்பாகுது. எனக்கு
தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, எனக்கு யாருன்னு தெரியலன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் கேட்டதே கேட்டுட்டு இருக்கேன். எது கத்துற அவங்கள்ட்ட எல்லாம்? அவங்கள்ட்ட கத்துற வேலை வச்சு
அவங்க கிட்ட கத்துனா உனக்கு என்ன வலிக்குது?
வலிக்கு அடிக்காம ஏய் அடிக்க அடிக்காம பேச, எதுக்கு அடிச்சு அடிச்சுட்டு பேசிட்டு இருக்க?
உனக்கு என்ன வலிக்குது? அவங்க கிட்ட
யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அடிச்சுட்டே இருக்க.
நீ எதுக்கு அவளை அடிக்கிற? நீ எதுக்கு குட்டி அடிக்கிற?
எனக்கு இப்ப இவங்க யாருன்னு தெரியணும்.
யாருன்னு தெரியலன்னா என்கிட்ட கேட்டேன்னா என்ன? அவங்க என் மேல அக்கறை போடுறதுனால எனக்கு எனக்கே தெரியல யாருன்னு. உனக்கு போல பேசாம எங்களோட லவ் பண்ணிருக்கலாம் போலயே, அக்கறைலாம் நல்லா படுறாங்களே, நீ தான் இருக்கியே, ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்ல. நானும் ஒண்ணு மாதிரி தானே லாக் தானே எடுத்துட்டு இருந்தேன், எனக்கா தெரியும் யாரு என்ன ஏதுன்னு.
இவங்க லைன்ல இருக்காங்க, இவங்க முன்னாடி கேவலமா பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கேன்.
என்ன கேவலமா பேசுன?
கடுப்பேதான் தமிழ், டென்ஷன்.
நீ யாருன்னு ஃபர்ஸ்ட் கேட்கணும். ஹலோ, என்ன இதுக்கு முன்னாடி பாத்திருக்கீங்களா?
ஹலோ. ம், பாத்திருக்கேனே.
எப்போ
மீட் பண்ணி எல்லாம் பேசியிருக்கோம், அது கூட தெரியலையா?
அந்த நாய் அப்படியெல்லாம் பண்ணாத.
அது கூட தெரியலையா? யாருன்னே மறந்துட்டு போல.
மீட் பண்ணிருக்கோமா?
ம்,
எங்க மீட் பண்ணிருக்கோம்?
பக்கத்துல இருக்கிறது முத யாரு?
பக்கத்துல இருக்கிறது என்னோட லவர், என் பொண்டாட்டி.
அப்ப நான் யாரு?
ஐயோ, அதுக்கு
நான் குந்தவி, கௌதமோட வைஃப். அப்ப நான் யாரு?
நான் ஒப்பாட்டினா சொல்ல முடியும்? நீ யாருன்னே எனக்கு தெரியலமா, எனக்கு உண்மையுமே ஞாபகம் இல்லை. அவதான் என் ஒய்ஃபு. சீரியஸா நீ யாரு?
இப்ப என்கிட்ட என்னன்னா அவளை லவ் பண்ணிருக்கலாம்னு சொல்ற, அவகிட்ட என்னன்னா வந்து நீ யாருன்னு தெரியலன்னு சொல்ற. என்ன நினைச்சிட்டு இருக்க இங்க?
ஏய் யாருன்னு தெரியாதுன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். நான் எங்க தெரியும் நான் சொன்னேன்? தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஏதோ பண்ற, எனக்கு ஆனா தெரியல.
யாருமா வேணும் உங்களுக்கு?
நீ தான் வேணும்.
நான் தான் வேணுமா?
சாமி, நான் ரீல் பண்றதுக்கு வந்தேன்.
ரீல் பண்றது வந்தா
நான் இன்னைக்கு சரி ஓகே யூடியூப்ல லாக் போட்டு ரொம்ப நாள் ஆச்சே, இந்த மாதிரி நிறைய பொருளா வாங்கியிருக்குமே, அதுக்காக நான் இப்ப வந்தேன். ஆனா நான் எதுக்காக நான் வீடியோ பண்றேன்னே எனக்கு தெரியல.
சரி வா. எதுக்கு நீ கோவப்படுற? கட் பண்ணிட்டு வா, ரீல் எடுக்க போலாம் வா. கட் பண்ண பண்றல ஏன் கட் பண்ணிட்டு நம்ம லாக் ஸ்டார்ட் பண்ணோம் வா.
கட்டியா பண்ற கட்டியா பண்ற யாருன்னு கேளு.
மோ ஏன் மூடி பண்ற? வீடியோ தானே எடுக்க வந்தோம் வா. இதெல்லாம் அப்படி வா.
Done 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 done.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
அதுக்கு எதுக்கு நீ மூஞ்சி அப்படியே
நான் எதுவுமே எடுக்கிறதுக்கு நான் வரல.
கட் பண்ணிடலாமோ? வா, மூஞ்சி அப்படி வைக்காதடி, டைம் ஆகுது, வா லாக் எடுக்கலாம், வா டைம் ஆகுது. கொஞ்சம் சிரிச்ச மாதிரிதான் வையேன்.
நான் எப்படி இந்த மாதிரி கேவலமா அந்த பாரு அடிச்சுட்டே இருப்பான்.
அடிக்காத அடிக்காத அடிக்காத
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
அடிக்காத அடிக்காத. அவங்க அடிச்சுட்டே இருக்காங்கன்னா அதுக்கு நீ என்ன? இரு இரு. ஹலோ,
ஹலோ,
அவங்க அடிச்சுட்டே இருக்காங்க, என்ன எதுக்குடி அடிக்கிற? ஹலோ, லாக் எடுக்கும்போது ஏமா இப்படி சா சாவு அடிக்கிறீங்க?
ஏய் எதுக்கு போனை கட் பண்றேன்?
ஏய் நீ யாரு ஃபர்ஸ்ட்?
போனை கட் பண்றேன்.
யாரு நீ? எதுக்குடி லாக் எடுக்கும்போது இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க? பைத்தியமாடி நீ.
நீ தானே ஆறு மணிக்கு மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்ப போன் எடுக்காம இருந்தா நான் வர
இப்ப எங்க மீட்
ஓ
வந்துட்டேன்.
பயிற்சி எங்கன்னு கேளு, எங்கன்னு கேளு. நான் வர கேளு. நான் வந்து குமுறு கஞ்சி காசுறேன் இன்னைக்கு.
ஏதோ சும்மா சொல்லிட்டு இருக்க, யாருன்னே தெரியலாமோ என்னைய. நம்மள யாரோ பிராங்க் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். யாரோ பிராங்க் ஏதாவது பண்றீங்களா?
சரி, நம்ம மூஞ்சிங்களை மட்டும் தேடி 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 பிராங்க் எடுத்தாங்களா?
பக்கத்துல யாரு பேசுறா?
அதான் எனக்கே தெரியல. நம்மளே தான் தேடி தேடி வந்து எல்லாம் பிராங்க் எடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
வீட்டுக்குள்ளதானே வீட்டுக்குள்ளதானே இருக்கும், வீட்டுக்குள்ளதானே இருக்கும்.
ஏம்மா
யார் நம்மள தேடி வராங்க?
வீட்டு ஏய் நம்பர் எப்படி போச்சுன்னு தெரியலடி.
வீட்டுல தானே இருக்கும்.
நிறைய பேர் என் நம்பர் இருக்குல்லடி, நீ தான் எல்லாத்துட்டையும் கொடுத்து வச்சிருக்கேன் நம்பரை. நம்பர் போனதெல்லாம் ஒரு மேட்டர் அடி. இந்த பொண்ணு யாருன்னே தெரியல, அது மூஞ்சி கூட எப்படி இருக்குன்னு கூட தெரியாதுடி.
ஓ, இப்ப நான் நம்பர் கொடுத்ததுனால இப்ப என் நம்பர் கொடுத்து வேற ஒருத்தவங்க கால் பண்ணானா என்ன பண்ணுவேன்?
நான் விடுவேனா?
அப்ப நான் விடுவேனா?
அப்ப எனக்கு என்ன தெரியும்? பேசினா தானே தெரியும் யாரு என்னம்மா எங்க இருக்கீங்கன்னு.
எனக்கு இப்ப யாருன்னு தெரியணும்.
சிஸ்டர் யார் சிஸ்டர் நீங்க? எங்க இருந்து சிஸ்டர் வந்தீங்க? ஏன் இப்படி பண்றீங்க?
என்ன சிஸ்டர்லாம் சொல்ற? பக்கத்துல இருக்கிறது போது யாரு?
அவ என் பொண்டாட்டி.
ஏய், நீ யாரு சும்மா யார் யாருன்னு கேட்டிருக்க?
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு.
கத்தா
நீ நான் உன்கிட்ட பேசுறேன்,
செருப்பால அடிச்சிருவேன்
கத்தாம பேசு, கத்தாம பேசு.
நான் குட்டி தான்
நானு.
எது கத்துற?
பேசுறேன். நீ எதுக்கு பேசுற?
சரியான டென்ஷன் ஆயிட்டேன் நான்.
எது கத்தி கத்தி பேசுற? எது கத்துற?
நான் கத்துனா உனக்கு என்ன, உனக்கு என்ன, உனக்கு என்ன, உனக்கு என்ன ஏதாவது சொன்னா உனக்கு என்ன வந்துச்சு, உனக்கு என்ன வந்துச்சு?
கத்தாம பேசு, கத்தாம பேசு, சைலண்டா சைலண்டா. அடிக்காத அடிக்காத, அடிக்காம அடிக்காம பேசு, அடிக்காம பேசு, கத்தாம பேசு ஃபர்ஸ்ட். எது கத்துற அவங்கள்ட்ட? எது கத்தி பேசுற? சைலண்டா பேசு, கேளு ஃபர்ஸ்ட்.
சத்தியமாலுமே நான் போய் இப்ப தூங்கிடுவேன் நானு. உண்மையாலுமே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது எனக்கு.
லாக் எடுக்க வரேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கியா? யார்ட்டையா நம்பர் கொடுத்து.
ஆமா, நான் கொடுத்தனா கொடுத்தனா
நீ நீ யார்ட்டையா நம்ப வலிக்குதுடி வலிக்குதுடி. நீ நம்பர் யார்ட்டையோ கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் நினைக்கிறேன். நீ தான் நம்பர் யார்ட்டையோ கொடுத்துருக்க போல.
அடிச்சே நீங்க சாவ வச்சிருவேன் நான்.
பிராங்க் பண்றியான்னு எனக்கு தெரியாம நீ ஏதாவது லாக் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஏன் அப்படி என் உயிர் எடுக்கிற?
வா எடுக்கலாம், வா எந்திரி வா.
நான் வரல தம்பி, நான் வரல.
வரலையா? இதுலயே டயர்டா. ஏய் யாருன்னு தெரியல. ஹலோ, ஏன்ப்பா அப்படி பண்றீங்க?
யார் அது?
ஓ யார் எது யார் எது கேட்டது?
யாரு அது யாரு அதுன்னா இது யாருன்னு ஃபர்ஸ்ட் தெரியல. இது நம்ம யாரு யாரு யாருன்னு கேட்டுட்டு இருக்கே.
ஏய் என்ன வேணும் உனக்கு?
சரி, நீ முதல்ல கிளம்பி வா, மீட் பண்ணலாம்னு சொன்னேன், வெளியில கிளம்பி வா.
இப்போ கிளம்பு, பேண்ட் சட்டை பேண்ட் சட்டை மாட்டு போ.
ஏய் ஏய் நான் எங்க ஏய் நான் எங்க சொ
அதான் கிளம்பி போறியா ஆறு மணிக்கானா?
கிளம்பி எங்க போறோம்?
பேண்ட் சட்டை மாட்டேங்கன்னு நான் சரியான அடி அடிச்சேன்னு வச்சுக்க நீ தாங்க மாட்டேன்.
ஏய் நான் எப்படி சொன்னேன் கிளம்பி போறேன்?
சரி வேண்டாமேன்ட்டு அமைதியா இருக்கேன்.
நான் கிளம்புறேன்.
நீ யார் அடிக்கிறதுக்கு?
எனக்கு
நீ யார் குட்டி அடிக்கிறது?
ஏ நீ யாரு ஃபர்ஸ்ட்?
சூப்பர் சண்டை. அப்போ அது அம்மா கரெக்டா தான் கேக்குறா.
தொப்பி அவுத்து
எதுக்கு அடிக்கிற எதுக்கு அடிக்கிறேன்னு கேக்குறா. பாரு, அப்ப கரெக்ட் தானே? எதுக்கு அடிக்கிற நீ? அடிக்கலாமா என்ன? தப்பு தானே?
தள்ளு நான் தள்ளு நான் போறேன்.
தள்ளு, தள்ளாத தள்ளாத.
நீ தான் சொல்லி புரிய வைக்கிறேன்னு சொன்னேன் நம்ம லவ் பண்றது, அப்புறம் ஏன் இன்னும் சொல்லாம இருக்க?
ஏய் சி கையெடு சாமிய.
யாருன்னே தெரிலமோ எனக்கு, உண்மையுமே தெரிலமோ. கோபப்படாதமோ. ஃபர்ஸ்ட் யாரும் கேட்கலாம் இரு.
என்னையே கேளுப்பா சாமி, என்னால பேச முடியல அவகிட்ட.
கேட்டு கேட்டு என்ன ஏதுன்னு பாத்துக்கலாம் இரு.
யாருன்னு எனக்கு தெரியல.
ஏன்னா ரெண்டு கூட வச்சுக்கலாம், தப்பு இல்லை இதுல. முருகஞ்சி தான் அடுத்து. ஆஹ் கடிக்கிறா கடிக்கிறா, வலி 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 வலிக்குது. உரு. அப்போ ஓ
கடிச்ச கடிக்கல இங்க பாரு அச்சு விழுந்திருக்கு.
எப்ப பார்த்தாலும் கடிச்சிட்டே இருக்கா பையன். யாரு நீ? உன்னால நான் கடி வாங்கிட்டு இருக்கேன்டி.
உன் மூஞ்சிக்கு என்னையே பாத்துக்கிறது
ஆ வலிக்குது, உண்மையா வலிக்குது. அப்போ
என்னையே பாத்துக்கிறது உனக்கு போச்சு.
நீ என்னத்துக்கு இப்ப திட்டிட்டு இருக்க?
ஏய் உன்னால அவ கடிக்கிறாடி, அவ அடிச்சாலே தாங்க மாட்டே, கடிலாம் கடிக்கிறாடி.
உனக்கு என்னையே பாத்துக்கிறது போச்சு இல்ல, என்னையே பாத்துக்கிறது துத்தி இல்ல உனக்கு.
ஓ
ஓகேவா? ஏதோ இன்னைக்குதான் வந்து ஏதோ ஒரு அஞ்சாறு ஃப்ரேம் ஒண்ணு போட்டு தொலைஞ்சிட்ட, ஏதோ ஒண்ணு வாங்கி தொலைஞ்சிட்ட ஏசிய. அதுவே ரொம்ப ஆச்சரியம். இல்ல வேற அதை வேற கூட்டு வந்து நீ எங்க எடுத்து வைக்க போற? தலையில வைக்க போற. இது இந்த பெட்ல எனக்கே ஊர்ல முடியல.
இதோ இங்க ஒரு பெட் அங்க ஒரு பெட் பக்கத்துல வச்சுக்கலாம்.
ஆ நீ நீ பத்து கூட வச்சு நீ பத்து கூட வச்சுக்கோ, நீ பத்து கூட வச்சுக்கோ.
நீ வச்சு ஆஹ் ரூம்லாம் நல்லா பெருசா தானே இருக்கு, பக்கத்துல வச்சுக்கலாம். அப்புறம் என்ன தப்பு?
நீ ரொம்ப அடி வாங்கிடுவ என்கிட்ட.
அம்மா அப்புறம் நீ தேவையில்லாத எதுக்கு பேசிட்டு இருக்க?
சரியான
ஒழுங்கா பேசு. எதுக்கு தேவையில்லாத தேவையில்லாத எதுக்கு பேசிட்டு இருக்க?
வாய் உடைச்சிரு.
எதுக்கு அடிக்கிற? ஒழுங்கா பேசு. ஹலோ, யார் வேணும் உங்களுக்கு?
யாருன்னு
நீதான் வேணும்.
நான் தான் வேணுமா? அது பேசுறத வர நான் தான் வேணுமா?
போ.
யாருன்னு தெரியாம எப்படி போ போனாக்கா?
அஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான் குளிக்கும்.
ஐயோ
ஓகேவா?
நீ பாத்தியா? நான் அஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான் குளிப்பேன்னு.
ஆமா, அஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான் குளிக்கும். அதுவும் அதுக்கா ஏதாச்சும் மைண்ட் செட் ஆனாதான் குளிக்கும்.
தேவையில்லாத பேசுற.
யாரு எப்படி வேணா இருந்துட்டு போறா, நீ ஏன் சொல்ற?
ஆஹ்
நீ சொல்லாத, நீ ஏன் சொல்ற?
போ, சொல்ல வேண்டாமா, போ, எழுந்து போ. வெறு எனக்கு எரிச்சல் மயிர் வருது எனக்கு.
சரி கூல் கூல் கட் பண்ணி விட்டுறலாம். இதெல்லாம் ராங் காலா கூட இருக்கும், நம்மள பிராங்க் பண்றதுக்காக கூட கட் பண்ணிட்டு வா, ரிவ்யூ பண்ணலாம் வா. அப்படி போடே போடே போடே. உம் கூலா ஒழுங்கா இப்போ வீடியோ எடுக்கணும், ஓகேவா? அவங்க போட்டோஸ் நம்ம நிறைய போட்டோ வாங்கியிருக்கோம்ல, ஒழுங்கா பா பார்க்கணும். இப்போ காட்டணுமா காக்கக்கூடாது? லாக் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. லாக் ஸ்டார்ட் பண்ணணுமா இல்லையா?
ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நல்லா நல்ல நாளா போகுது, அதனால நல்லா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் லாகு.
கடை
ம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
கடைசி வரைக்கும் ஸ்டார்ட்.
பிளாக்ல இப்ப போடுறேன், எனக்கு யாருன்னு எனக்கு தெரியணும் ஃபர்ஸ்ட், எங்க இருக்குன்ட்டு, நம்பர் எப்படி போச்சு எனக்கு எல்லாமே தெரியணும்.
யாரு எனக்கு என்ன தெரியும்டி? ஹலோ, கடைசி வரைக்கும் லாக் எடுக்க விட மாட்டீங்க, நான் அடி வாங்கி வச்சே சாவடிப்பீங்க போலயே.
எதுக்கு போனை கட் பண்ற?
இது கட் பண்றேன்னா எதுக்கு அப்பா? ஏய், லாக் எடுக்கிறது கட் பண்ணாம பின்ன என்ன பண்ணுவாங்க?
அவ ஏன் கேக்குறான்?
யாரு நீ? எங்க இருந்து வந்தீங்க? எனக்கு மட்டும் ஏன்டி இப்படி தேடி தேடி வந்து வச்சு ஐயோ, எஸ்கூஸ் மீ சிஸ்டர், நீங்க யார் சிஸ்டர்?
டியா
ஏன் சிஸ்டர் இப்படிலாம் சாவடிக்கிறீங்க? ஓ டீனாலும்
என்ன சிஸ்டர்லாம் சொல்ற? டீன்னு சொல்லி தானே கூப்பிடுவ.
டியா?
ம்
இப்ப நீயே அப்படிதான் கூப்பிடுற.
ஐயோ, வாய் தவறி வந்துருச்சு. சத்தியமா நான் வேணும்ல கூப்பிடல, வாய் தவறி தான் வந்துச்சு. ஃப்ளோல வாங்கிட்டது.
நீ நீ இருக்கனாலதான் அவங்க என்கிட்ட பேச மாட்டாங்க. நீ முத கொஞ்சம் தள்ளி போறியா?
உம் தள்ளி உட்காருங்க கொஞ்சம், இடம் பத்தல. ஏய் ஆஹ் நல்ல தள்ளி உக்கா.
நீ எழுந்து போ, வெளியே போ.
ஐயோ, அவங்க சொன்னதுக்காக நான் சொல்ல, சும்மா தள்ளி உட்காரு, இடம் பத்தலன்னு சொன்ன வந்தேன். ஏய் ஏய் இங்க வா. எதுக்கு எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க இப்போ நீ?
பேசு.
எதுக்கு இப்படி பண்ற?
இப்போ எனக்கு யாருன்னு தெரியாது, இதுக்கப்புறம் கால் பண்ணக்கூடாது, இதுக்கப்புறம் கால் பண்ணாலும் உங்க மரியாதை கேட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவான்னு இப்ப நீ சொல்ற நீ சொல்ற இப்ப சொல்ற சொல்ற பேசு.
அடிக்க கூடாது, அடிக்காம பேசு. அடிச்சுன்னா சத்து காண்டாடுவேன். ஹலோ, யாரா இருந்தாலும் நேர்ல வாங்க பாத்துக்கலாம்.
நேர்ல வந்து
ஐயோ, அப்படி அப்படி சொல்ல வரல, அப்படி சொல்ல வரல. யாரா இருந்தாலும் நேர்ல வாங்கம்மா, என்னம்மா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? யாரும்மா உங்களுக்கு வேணும்? என்னம்மா பிரச்சனை உனக்கு? போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணவா?
அதான் ஆறு மணிக்கு மீட் பண்ணலாம்னு சொல்லிருக்க. ஆறு மணிக்கு கிளம்பி வா, நேர்ல பாத்துக்கலாம்.
ஆறு மணிக்கா? எங்க மீட் பண்ணலாம்? எங்கன்னா அப்படி இல்லம்மா, எதுக்காக மீட் பண்ணணும்னு கேட்க வரேன். எதுக்காக மீட் பண்ணணும்?
ஒழுங்கா பேசு.
உன்னை எதுக்கு நான் மீட் பண்ணணும்? நீ யாரு? தனியா வேணா கூப்பிட, அப்புறமா ஃபோன் பண்ணி.
நம்பரு
இது பெரிய இல்லைன்னு எடுத்துட்டு. ஐயோ, அடிக்காத, அடிக்க அடிக்காதமோ, வலிக்குதுமோ. ஹலோ, நீ
அஞ்சு நிமிஷம் தனியா வந்து பேசு, எழுந்து வா.
சரி எழுந்து போ.
தனியா கூப்பிடுதுமோ, தனியா கூப்பிடுது, போயிட்டு வரட்டா? தனியா என்னத்துக்கு என்னத்துக்கு கூப்பிடுறேன்னு கேட்டு வரேன். என்ன அது? அது என்ன பெரிய இதா? நீ எதுக்கு பயப்படுற?
அவன் நீ பக்கத்துல இருக்க ஆளுக்கு ஏன் பயந்துட்டு இருக்க? ஏஞ்சி வா.
பாரு, நீ எல்லாம் ஒரு ஆளாவே நினைக்க மாட்டேங்குது.
அவங்க ஏன் நம்மள டிஸ்டர்ப் பண்றாங்க? அது யாரு முத?
ஏய், என் பொண்டாட்டி அது
நான் எதுவும் சொல்ற மாதிரி இல்ல, நீ யாருன்னா கூட்டிட்டு வா,
என்னையும் தான் லவ் பண்றேன்னு சொன்னேன்.
லவ் பண்றேன்னு சொன்னானா பத்து உன் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அப்படிக்கா போய் பேசு.
மறுபடியும் மறுபடியும் சண்டை போட்டுட்டு இருக்கேன். ராங் கால்ல ஏதோ வந்து நம்மளே கலாய்ச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கல்லு வச்சு விட்டா
கலாய்க்கிறதுக்கு யாராவது கால் பண்ணி லவ் பண்றேன்னு சொல்லுவாங்களா?
பாத்துக்கு, எதுக்கு திட்டுவ?
நான் திட்டி விட்டுருவேன் இப்ப புடிச்சி.
திட்டலாம் கூட டீசெண்டா பேசுறதுனால பேசு.
அவ யாரு என்ன திட்டுறதுக்கு? அவ யாரு?
அதானே, அவர் அவ திட்டுவா போல உன்ன.
சரி தலை நான் படுக்கிறேன், நீங்க என்னன்னா பேசி தொலைங்க, போய் தொலை. என் கண்ணு முன்னாடி நிக்காத நாயே, போ, எழுந்து போயேன், தயவு செஞ்சு
என்னத்துக்கு
அவதான் அப்படி திட்டுறா.
எழுந்து போ.
அவ எந்திரிச்சாலும் வரலாம்ல.
தலை கிளம்புன்ற நான் எழுந்து போ.
நான் திட்டிட்டு இருக்கேன் இப்ப? என்ன எதுக்கு திட்டிட்டு இருக்க?
போ, போனை உடைச்சிருவேன் இப்ப நானு.
அதுல எப்படி உடஞ்சுதான் இருக்குது. எதுக்கு திட்டுற?
சீரியஸாலுமே போனை உடைச்சிருவேன்.
எதுக்கு உடைப்ப?
உடைச்சு போட்டுறேன் இப்ப. சுக்குநூறா போக போகுது உன் போனு.
எதுக்கு
உடஞ்சதோட சேர்த்து உடைய போகுது. போ.
தேவையில்லாம பண்ணாத, அடிச்சிருவோமோ. எதுக்கு இப்படி பண்ற? போனை எதுக்கு உடைக்கிற? அவகிட்ட கேக்குறது ஒண்ணும் பயமா இருக்குதா?
எனக்கே அது அவகிட்ட கேட்கறதுக்கு பயமா?
அப்ப நீ கேளு.
நான் பச்சை பச்சையா பேசுறேன்ட்டு அமைதியா இருக்கேன், சரியா? உனக்கு
என்னது?
அவ இவன் சொன்னா அவ்வளவுதான் சுவாதி.
சும்மாவே தெரியும். ஏய் சொல்லுவேன்,
ஆமா,
நாங்க
என்ன பண்ணுவ?
என்னத்துக்கு அவ ஆஹ் அவ இவன் எதுக்கு சொல்ற?
ரெண்டு பேரும் லவ் பண்றோம்.
இன்னும் அடுத்த வார்த்தை கேளு. அடுத்த வார்த்தை என்ன சொல்லுச்சு? என்ன சொல்லுச்சு?
என்ன சொன்னுச்சுன்னு தெரியல, நான் கேக்குறேன், மறுபடியும் சொல்லு.
என்ன சொல்?
ஏதோ லவ்.
மறுபடியும் வர சொல்லணுமா?
ஏய் சொல்லு.
மறுபடியும் சொல்லணுமா?
ஏய் என்ன சொன்னான்னு கேட்கல, அதுக்காக கூட சொல்ல சொல்றேன். நான் லவ் you சொன்னியா?
போனை உடச்சிருவேன். இது போடு.
லவ் you
அவங்க லவ் you சொன்னாங்க போல. அது எனக்கு கேட்காம போயிடுச்சே,
போனை ஆஃப் பண்ணேன்.
எனக்கு கேட்கல போலயே.
போனை கட் பண்ணேன்.
லவ் you சொல்லு.
சரி கட் பண்ணு.
ம்.
நான் எடுத்து தூக்கி போட்டுருவேன் இப்போ.
என்ன தூக்கி தூக்கி போடுவ?
போனை எடுத்து உடச்சிருவேன்.
என்னது உடைப்ப போன?
சீரியஸாலுமே இவ போன் உடஞ்சிரும் இன்னும் கொஞ்ச நேரத்துல.
என்ன இப்படி பைத்தியம் மாதிரியே பண்ணிட்டு இருக்கேன் இப்போ நீ?
கிட்ட பேச ஒரு அஞ்சு நிமிஷம்.
யாரு கால் பண்ணிருக்கா?
அவ யார்? அவகிட்ட ஏன் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க?
பைத்தியம் மாதிரியே எதுக்கு பிக்கப் பண்ணிக்கிற? லூசா நீ?
சரி தள்ளு, நான் படுக்கிறேன். தள்ள, நீ போய் தனியா பேசுப்பா, போப்பா, நான் படுக்கிறேன்.
யாருன்னு தெரியல, போன் வந்துச்சு, நம்பரா தான் வந்திருக்கேன். நான் சேவ்ல வச்சிருக்கேன் இந்த நம்பர்லாம். யாரும் தெரியல, நம்பரா தான் ஃபுல்லா வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் கேட்டதை கேட்டுட்டு இருக்கேன். யாரும் தெரியல தானே சொல்லிட்டு இருக்கேன். தெரிஞ்சாதானே கே சொல்லுவாங்க யாரு என்ன என்ன பிரச்சனை உனக்கு இப்போ?
ஹலோ.
ஏன் அப்படி பண்ற?
ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும் தானே சொல்றேன்.
அவ தோ அஞ்சு நிமிஷமா அஞ்சு நிமிஷம்னா அவ என்ன தோசை உள்ளால போட்டு அடி அடின்னு அடிக்கிறா. யாருனே தெரியல. நீ
இங்க பாரேன், நீங்க போய் பேசு.
அவ எதுக்கு உன்ன அடிக்கிறா?
அங்க தள்ள, ஃபர்ஸ்ட் நீ தள்ளி உட்காரேன்.
எதுக்கு தள்ளு?
படுன்னு சொன்னல, தள்ளு, எழுந்து போ. அப்படிக்கா டென்ஷன் பண்ணா அடிச்சு அடிச்சேன்னா கொன்னுடுவேன் நான் உன்னை.
நாத்தி இப்ப இப்படி எதுக்கு நீ நடந்துக்கிற? பிகவ் பண்ணிக்கிற, அடிக்கிற?
ஏன் நீ போய் பேசு போயேன். நீ அவகிட்டனா பேசி எவ்வளோனா என்னன்னா பண்ண, அசிங்கமா நான் கேட்டுருவேன் நான். அவகிட்டனா போய்க்கோ. எனக்கு தேவையில்லாத வேலை.
ஹலோ.
எனக்கு தலை வலிக்குது, எனக்கு காலில் தலை வலிக்குது. சரி ஓகே கூப்பிட்டேன்ட்டு வந்து தொலைஞ்சேன் நான். நான் வந்திருக்கவே மாட்டேன் இன்னைக்குமே. ஏதாவது ஒன்று பண்ணிக்கோ, நான் வரல. நான் படுக்கிறேன், எனக்கு தலை வலிக்குது, என்னை விட்டு போ. ஃபர்ஸ்ட் கிளம்பு.
இப்ப என்ன எதுக்கு இப்படி பிகவ் பண்ணிக்கிற? எதுக்கு இப்ப என்ன தள்ளி விட்ட? எதுக்கு தள்ளி விடுற?
நான் தூங்கணும், எனக்கு ஆல்ரெடி பேக்கடா இருக்கு, தள்ளு போ.
எதுக்கு தள்ளி விடுற என்ன?
ஒழுங்கா தள்ளு. இவ ஃபர்ஸ்ட் யாருன்னு
நீ கேள்றி, முடிஞ்சா கேள்றி. என்ன எதுக்கு நீ கேட்க சொல்ற?
நான் பச்சா கேட்டுறேன், நீ கேளு.
நீ கேளு, என்ன எதுக்கு நீ கேட்க சொல்ற? எனக்கு யாரும் தெரியாதுன்னு சொல்லிட்டேன்லடி.
வேணாம்னு சொல்லிட்டு அமைதியா உட்காந்துட்டு இருக்கேன்.
எனக்கு தெரியாதுடி. எனக்கு யார்
என் நம்பர் கால் வந்துச்சா? எனக்கு கால் வந்தாதான் நான் கேட்க முடியும். உன் ஃபோன் தானே, உன் ஃபோன் தானே. தூக்கி அப்படியே போட்டு உடச்சிருவேன் நானு.
போன் ஆல்ரெடி உடஞ்சிருக்குடி.
எடுத்துட்டு போ அப்படிக்கா. அதான் சொல்றேன், உடச்சிருவேன் நான். எழுந்து போ.
ஹலோ.
ஏய் இவ வேற லோ லோ லோன்னு யாரு நீ?
ஏய், அவ அவகிட்ட ஏன் நீ கெஞ்சிட்டு இருக்க?
ஷோ
எழுந்து போ, கெஞ்ச நம்ம இருக்கலாம்.
சோ யாருடி நீ? என்னடி உனக்கு வேணும்? ஏன்டி இப்படி போட்டு என்ன சாவட?
ரொம்ப நாள் ஆச்சு, மீட் பண்ணலாம் வாடி அப்படின்னு நீ தானே கூப்பிட்ட.
பாத்துக்க, நான் கூப்பிட்டேன்?
இப்போ நீ தானே கூப்பிட்ட, போ.
நான் கூப்பிடல, சும்மா சொல்லிட்டு இருக்காங்க. யாருன்னு தெரியல எனக்கு.
எனக்கு ஆல்ரெடி ரொம்ப தலைவலி.
மாமா இங்க பாரு, அடுத்தவங்க முன்னாடி எல்லாம் விட்டு கொடுத்து பேசாத, சரியா?
மாமாவா? இன்னும் மாமாவா?
மாமாவா?
மாமா மயிருன்ட்டு உட்காந்துட்டு இருக்குதுங்க.
மாமாவா?
மாமாதான்.
இன்னும் கேட்கல. நல்லா ஒரு வாட்டி சத்தமா.
புருஷனை மாமான்னு சொல்லாம வேற எப்படி புருஷனை மாமான்னு சொல்லாம வேற எப்படி சொல்லுவாங்க?
கேட்டுச்சா கேட்டுச்சா சத்தமா?
கேட்கலாமோ? அவங்க என்ன சொன்னான்னு கேட்கல, அடிச்சுட்டே இருக்காளே.
சத்தமா இப்ப கேட்டிருக்குமே, ரொம்ப சத்தமா கேட்டிருக்கும் பாரு இப்போ.
அப்படி சொல்லல, என்ன சொன்னான்னு கேட்கலன்னு. ஏன் இப்படி போட்டு அடிச்சுட்டே இருக்க என்ன யாரோ ஒருத்தவங்களுக்காக?
யாரோ ஒருத்தவங்களா? என்ன மாமா இப்படிலாம் பேசுற?
சோ மாமா I love you அப்படின்ற மாதிரி இருக்கு காமெடியில.
ஏ அவளை ஃபர்ஸ்ட் அப்படி கூ இழந்து போ.
அப்படி பண்றாங்க காமெடி.
ஏ உன் கூட நான் பேசி உன் ஃபர்ஸ்ட் உன் கூடயே நான் இல்ல, உன் கூட வந்து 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 எனக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை தான் வந்துட்டு இருக்கு. எவ்வளோ கால் பண்ணிட்டு இருக்கா,
ஏ அவளை எந்திரிச்சுதான் போக சொல்ல, போற போறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா, போகவே மாட்டேங்கிறா.
இது எப்படி போகும்?
எவ்வளோ கால் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கா.
நீ என் ஒய்ஃப் தானே, எதுக்கு அப்படி பண்ற?
நீ எழுந்து, நீ கிளம்பு, நீ கிளம்பு, கிளம்பு, எழுந்துரு, அடிக்க வேணாமா கிளம்பு.
அடிக்காம பேசுறீ. ஃபர்ஸ்ட் அடிக்காதடி, நான் அடிச்சனா அப்புறம் நீ தாங்கவே மாட்ட, ஓடியே போயிடுவ பாத்துக்கோ.
ஐயோ எனக்கு தலை வலிக்குதுப்பா, சாமி
எதுக்கு இப்படி போட்டு சாவடிக்கிறேன்னு?
எனக்கு தலை வலிக்குதுப்பா, எழுந்து போ, தயவா செஞ்சு சொல்ற போ. எனக்கு ஒரு ஒரு நாளும் கால் பண்ணி கால் பண்ணி கால் பண்ணி கால் பண்ணி ஏதாவது ஒரு நீ சிக்கலை கொண்டு வந்துடுற எனக்கு, ஓகேவா? முழிக்காத.
நான் என்ன சிக்கல்ல கொண்டு வந்தேன்? நான் பாட்டுல அமைதியா தான் இருக்கேன்.
எனக்கு மொத பதில் சொல்லு.
வேற இவ லைன்ல விட்டு போக மாட்டா போல பிரிக்கிற வரைக்கும். நான் எதுவுமே பண்ணலாமோ, நான் ஒழுங்கா வீடியோ எடுக்கலாம், போட்டோஸ் எல்லாம் காமிக்கலாம்னு சொல்லிட்டு தானே சொல்லிட்டு இருந்தேன்.
எனக்கு சத்தியமா முடியல, எனக்கு பேசுற தெம்போ எனக்கு இல்லை, எனக்கு நான் ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன். போ, நான் அப்புறம் நான் டென்ஷன் ஆயிடும், நான் பாட்டு நான் படுத்துறேன், நான் அழுதுட்டு அமைதியா போ போ, நீ அதுக்குள்ளே போய் எழுந்து
ஹலோ சொல்லுங்க.
நீ கிளம்பி எல்லாம் வர சொன்னேன், நான் கிளம்பி எல்லாம் வந்துட்டு இப்ப அவளுக்காக அவ விட மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா நான் எங்க போய் போறது?
என்ன
இப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கவா? நான் பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்றேன், கிளம்பி வரையா இல்லையா?
ஏ போப்பா, தயவா செஞ்சு கிளம்பு, எனக்கு தலை வலிக்குது, போய் எங்கேயோ வெயிட் பண்ணி தொலைதான் பாரு, எழுந்து போய்யா.
பஸ் ஸ்டாண்ட் யாருக்கு தெரியும் தானே சொல்லிட்டு இருக்கேன்.
எனக்கு எனக்கு தெரியாது ஃபர்ஸ்ட் உன் நம்பருக்கு தானே கால் வந்துச்சு.
ஏ அது யாரு? அவ எதுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கா? நீ கிளம்பி வா.
ஏய் நீ ஃபர்ஸ்ட் வாயை மூட, உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனையே.
ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி தானே கிளம்பி வர சொன்னேன்.
ஏய் அமைதி அமைதியா இருக்கு, டீசெண்டா பேசு, அமைதியா இருக்கு. போன்ல தானே போயிருக்காங்க லைன்ல. அவ கத்துறான்றதுக்கு நீ எது கத்துற? நீ டீசெண்டா பிஹேவ் பண்ண மாட்டியா?
யாருன்னா என்ன சொல்லுவாங்க, நான் கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கணும் தானே உனக்கு, அதுதானே.
எது கத்திட்டு இருக்க நீ?
யாருன்னா என்ன சொல்லுவாங்க, லவ் பண்ணு மாமா மயிறு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கணும் அதானே.
அத நீ கேட்காத, நீ ஏன் கேக்குற?
ஏய் நான் உன்கிட்ட பேசவே இல்லை, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. வாயை ஃபர்ஸ்ட் தயவா செஞ்சு மூடிக்கோ.
நானும் உன்கிட்ட பேசவே இல்லை, நான் யாருக்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்? நீ எதுக்கு அவங்கள திட்டிட்டு இருக்க?
கேட்க மாட்டியா?
நான் யாரு
அமைதியா இரு, கத்தாத கத்தாத கத்தாத, அமைதியா இரு, கேட்டுட்டு தானே இருக்கு, அமைதியா.
கேட்க மாட்டியா? எனக்கு சத்தியமா எனக்கு தலை வலி எடுக்குது. எனக்கு கூட வந்ததுக்கு சாவர நான் டெய்லி வந்து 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 ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இல்லை சிக்கல்ல உட்கார வச்சுட்டு ஒழுங்கா தள்ளி போ, தயவு செஞ்சு போப்பா, தயவு செஞ்சு தள்ளு, கடுப்பேத்துற. நான் ஏதோ சரி ஏதோ கூப்பிட்டியே லாக் ரொம்ப நாள் கழிச்சு எடுத்து காட்டலாம் அப்படின்றதுக்காக வந்து தொலைஞ்சிட்டேன். எனக்கு இப்படிலாம் வரும் எனக்கு தெரியாது. என் கண்ணு முன்னாடி தயவு செஞ்சு சொல்றேன், இதுக்கப்புறம் இப்படிலாம் பண்ணாத, போய் தனியா கூட ஒளிவு மறைவா பண்ணிட்டு வந்துரு. ரொம்ப எனக்கு ப்ரெஷர் ஏத்துற நீ டெய்லியுமே. போ அப்படிக்கா எழுது.
அவ வாட்டுல கத்திட்டு இருக்க, நீ என்ன சொல்ற சொல்லு, வரியா இல்லையா? உங்ககிட்ட தான் பேசுறேன்.
இப்ப எதுக்கு அழுவுற? நான் என்ன பண்ணேன்? நான் என்ன பண்ணேன்? அது யாருன்னு தெரியலன்னு சொல்றேன், இதுக்கு போய் அழுதுட்டு இருக்கேன்.
யாருன்னு தெரியல, என்னையும் அடிக்கிறேன்.
ஆ
நான் ஏதோ பண்ணிக்கிறேன், நீ கிளம்பி போ.
நான் தான் சொல்றேன், எனக்கு யாருன்னு தெரியாது, கட் பண்ணி விட்டுறலாம் விடு. எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு சண்டை போட்டுக்கணும், நமக்குள்ள எதுக்கு சண்டை போடணும், யாருன்னு தெரியாது தானே சொல்லிட்டு இருக்கேன். நம்ம வேணா கட் பண்ணிடலாம்.
நான் பேசிட்டு இருக்கேன்.
ஏய் இப்ப நான் கட் பண்ணிடுறேன், நீ கவலைப்படாத. கட் பண்ண அழுவாத நீ. நீ எதுக்கு அழுவுற? உன்னை நான் ஏதோ சொன்னா நான் அழுவாத. யாரோ ஒருத்தங்க எதுக்கு செட் பண்ற?
ஆல்ரெடி மூணு நாளா எனக்கு உடம்பே முடியல. எனக்கு ஏதோ சரி கூப்பிடுறேன்ட்டு நான் வந்தேன். நீயே பார்த்து தானே இருக்க. எனக்கு மூணு நாளா ஜுரம் அடிக்குது எனக்கு.
நான் எதுவுமே பண்ணலாமோ, யாருன்னே எனக்கு தெரியல. புது நம்பர்ல வந்ததுனால தான் நான் அட்டன் பண்ண. இல்ல நல்லா கண்டென்ட்னாச்சும் எடுத்துட்டு இருந்திருக்கலாம்.
நீ புது நம்பர் வந்த மாதிரியா பேசுன?
இப்போ
நீ ஏதோ ஏதோ பேசுற. அவங்க சொல்ற மாதிரி ரிப்பீட் பண்ணுங்க சொல்லுங்க அப்படி சொல்ற. எனக்கு சத்தியமா பிடிக்கல, பிடிக்கல, விட்டுரு.
எனக்கு யாருன்னே தெரியாது.
எனக்கு வேண்டாம், எனக்கு யாருமே வேண்டாம் எனக்கு. அப்படியே நான் வந்துட்டே கூட நான் யோசிச்சு யோசிச்சு வந்திருக்கான்.
கட் பண்ணிடலாம் விடு, கால் கட் பண்றேன். யாருன்னே தெரியாம நீ எதுக்கு அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்க? அழாத, எனக்கு தான் யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கல, சொல்றேன்ல, அழாத அழாத பைத்தியமா நீ, எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க? அழாத. சரி, எதுக்கு அழுவுறன்னு சொன்னேன், அழாத, யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
எப்பா தள்ளுப்பா சும்மா.
நம்ப மாட்டியா, அழுதுட்டே இருக்க.
சரி எழுந்து போ, எங்கேயோ போ. போ போய் கூப்பிட்றாங்க பாரு, எழுந்து போ. எனக்கு எனக்கு நிம்மதியாக எனக்கு விடுன்னு நான் கேட்குறேன். எனக்கு நிம்மதி வேணும்னு கேட்குறேன், அதை எனக்கு தர மாட்டேற. எழுந்து போ தயவு செஞ்சு, கடுப்பு
அழாதமோ, யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டேன்ல. எதுக்கு
அவனே எழுந்து போறியா?
எதுக்கு அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்க?
நானே ஆயிரத்தி எட்டு டென்ஷன்ல உட்காந்துட்டு இருக்கேன். தலை வலிக்குது, மூணு நாளா ஜுரம் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். சும்மா ஏதோ ஏதோ பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். எனக்கு கடுப்பா எனக்கு ஃபர்ஸ்ட் பண்றது எதுவுமே பிடிக்கல.
சரி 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 செல்லம், அழாதீங்க அழாதீங்க செல்லம்.
தள்ள நீ சும்மா, நீ ரொம்ப பண்ண, நான் அடிச்சிருவேன் நான். எழுந்து போ அப்படிக்கா.
சரி சரி அழாத அழாத.
நானும் அடிக்கூடாது அடிக்கூடாது பார்த்தோம்னா.
சரி அழாத, எதுக்கு அழுவுற?
சரி தள்ளு, நான் படுக்க, நீ தள்ளு.
சரி அழாதன்னு சொல்லிட்டேன்ல, மறுபடியும் சொல்லிட்டே இருக்க.
சரி தள்ளு, நான் படுக்கிறேன்.
சரி அழாத இப்படி பண்ணிட்டு இருக்க. சரி விடு, சாரி தான் சொல்லிட்டேன்ல.
எப்பா நீ எனக்கு சாரியே சொன்ன.
இரு இரு கேட்கலாம் இரு. இந்தா பேசு, இந்தா பேசு.
நான் பேசுறேன், நீயே சொல்லு.
ஹலோ
நான் ஏன் பேசணும்?
ஹலோ.
அவங்க தானே லவ் பண்ற அப்படி இப்படின்னு இருக்காங்க, நீ பேசு.
இந்தா பேசு. அவங்க பே ஹலோ சிஸ்டர், ஹலோ கேக்குதா?
ஆ அவங்க கிட்ட கொடுங்க.
ஆ இந்தா அப்படி பேசு. ஹலோ பேசு ஃபர்ஸ்ட் பே.
நான் பேசலப்பா.
ஹலோ.
அவங்க சொல்றது என்னமோ சொல்ல வராங்க பாரு, பேசு.
எப்பா நான் பேசலன்னா விட. எதுக்கு இப்படி பண்ற?
இப்ப அவங்க பேசு, அவங்க பேசுறது எது கேளு ஃபர்ஸ்ட், கேளு என்ன பேசுறாங்க பாரு. ஹலோ பேசுங்க, கேளு கேளு கேளு.
சாரி சிஸ்டர், குட்டி ப்ரோ தான் கால் பண்ணி ஃப்ராங்க் பண்ண சொன்னாங்க.
பிராங்க் தான் இது, சும்மா எல்லாம் ஃபன் பண் பண்றீ சும்மா. நீ எப்படிலாம் என்ன பிராங்க் பண்ணிருக்க அதெல்லாம் உனக்கு தரல, என்னெல்லாம் அழ வைக்கும் போது உனக்கு தரல. சும்மா அது சும்மா ஃப்ரெண்டு தான் ஜஸ்ட்.
அதுக்கு யாரு? சரி யார் அந்த பிள்ளை? நீங்க நான் உங்ககிட்ட பொம்பளை பிள்ளைங்கிட்ட ஃப்ரெண்டாவே வச்சுக்க சொல்ல மாட்டேன்.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ.
ஃப்ரெண்டுடி, சும்மா ஃப்ரெண்டு, அவ்வளவுதான், ஜஸ்ட் ஃப்ரெண்டு.
அதுதான் சொல்றேன்ல, நான் ஃப்ரெண்டே வச்சுக்க சொல்ல மாட்டேன். அப்புறம் யாரு?
என்னோட தங்கச்சி, என் அத்தா பொண்ணு.
தங்கச்சினா தங்க
சும்மா வெறுப்பேத்துறதுக்காக அப்படி பண்ணேன்.
போ, ஏதோ பண்ற.
ஏய் அதான் சொல்லிட்டாங்கல்ல பிராங்க்னு சொல்லு.
ஃப்ராங்க் தான் சிஸ்டர், நீங்க அழுகாதீங்க. குட்டி ப்ரோ தான் ஃப்ராங்க் பண்ண சொன்னாங்க.
சும்மா இருக்கமே, சரி போர் அடிக்குதே அதனால பிராங்க் பண்ணலாம்னு சொன்னேன். அதுக்குதான் கால் பண்ணி சொல்ல சொன்னேன்.
சரி ஓகே, எங்க கேமரா வச்சிருக்க?
எங்க கேமரா வச்சிருக்கேன் நான்? அங்க வேற செட் பண்ணி வச்சிருக்கேன். பாக்கலையா? அங்க வேறு பிராங்க் தாண்டி இது. சரி போர் அடிக்குது, நேர்ல யார்ட்டையும் பேசுறது இல்ல, யார்ட்டையும் சரி கால்லயாச்சும் யார்ட்டையும் பிராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிராங்க் பண்ணேன். யார்கிட்ட பேச உனக்கு தெரியாது, யார்ட்டையும் பேசவும் மாட்டேன். சரி அட்லீஸ்ட் கால்லயாச்சும் சும்மா அப்படியே கலாய்க்கிற மாதிரி உனக்கு வெறுப்பேத்துற மாதிரி பண்ணலாமேன்னு பிராங்க் பண்ணேன்.
சரி பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன். நீ எத்தனை நீ என்ன பிராங்க் பண்ணும்போது நான் அமைதியா இல்ல, இப்ப நான் உன்னை பிராங்க் பண்ணா மட்டும் ஓவரா பண்றேன். Thank you sister எனக்காக சப்போர்ட் பண்ணதுக்கு.
Okay bro.
நீங்களும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆ சரிங்க.
மேடம் தான் கொஞ்சம் கோவப்பட்டாங்க, அவங்கள கூல் பண்ணிக்கலாம். ஓகே, யாரும் இல்ல, என்னோட ஃப்ரெண்டு தான், நீங்களும் தப்பா நினைக்காதீங்க. அவளை சும்மா ஒரு பிராங்க்குக்காக தான் இந்த வீடியோவை எடுத்தேன். அவ ரொம்ப கடுப்பு ஏத்தணும்னு எனக்கு ஒரு இது. என் ஃப்ரெண்டு தான் அவங்க, என்னோட ஃப்ரெண்டு தான் அவங்க, தப்பாலாம் எதுவும் நினைக்காதீங்க. எனக்கு இவங்க மட்டும்தான். சும்மா அவங்களை வெறுப்பேத்தலாமேன்னு சொல்லிட்டு இது பண்ணேன். என்னோட தங்கச்சி மாதிரி தான், அவங்களோட ஃப்ரெண்டா தான் நினைப்பேன், தங்கச்சி தான் அவங்க. நீங்களும் எதுவும் தப்பா நினைக்காதீங்க, சும்மா பிராங்குக்காக தான் நானும் பண்ணேன். ஏய் பேசு, அதான் பிராங்குன்னு சொல்லிட்டேன்ல.
நான் என்ன பேசுறது?
அவ கோவத்துல இருக்கா, அதனால பேச மாட்டா, கூல் ஆக்கிக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அவளும் என்ன பிராங்க் பண்றா, நான் பண்ணா மட்டும் கோச்சிக்கிறா.
இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணலன்னா என்ன பண்ணுவ?
ஏன் அப்லோட் பண்ண மாட்டேன்? நான் பிராங்க்னு சொல்லிட்டேன்ல இப்போ.
பண்ணல, அது ஓகே, நான் பண்ணல, எனக்கு பிடிக்கல, நான் பண்ண மாட்டேன்.
ஆஹ் ஏன் பிடிக்கல உனக்கு?
என்ன பண்ணுவ?
நான் பிராங்க் சொல்லிட்டு பண்ணா நல்லா இருக்காதுன்னு தானே சொல்லாம பண்ண, அது தப்பா உனக்கு?
அது ஓகே, சொல்லிட்டு யார் பண்ணுவாங்க, அது ஓகே.
ஆஹ் சரி,
சரி இப்ப நான் அப்லோட் பண்ண மாட்டேன், என்ன பண்ணுவ?
ஏன் பண்ண? நீ பண்ணலாம், நான் பண்றேன். சரி நான் பண்ணிக்கிறேன், நானே போட்டுக்கிறேன்.
எடிட்டிங் நீ போடுவியோ? போட்டுக்கோ.
சரி சாரிடி, சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன், சாரி. சும்மா தானே. உன்ன நீ என்ன பிராங்க்லாம் பண்ணும்போது நான் கம்முன்னு தானே இருக்கேன்.
சரி இப்ப யாராச்சும் நான் ஒரு பையன்கிட்ட வச்சு பண்ணவா?
அப்படி இதெல்லாமா பேசுவே இப்போ நீ வீடியோல?
நான் ஏன் நீ பேசும்போது பின்ன நான் பேச மாட்டேனா? நானும் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஆயிட்டு நான் பேசுறேன். சரி ஓகே, சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட அடுத்த பசங்களை வச்சு நானும் பேசிக்கிறேன்.
சும்மா பிராங்க்குக்காக தான். ஓகே ஓகே,
ஓகே ஆ போ வருதுல்ல, அப்படி எனக்கும்.
அப்படி பேசியா பேசியா? ஆஹ் ஜஸ்ட் பிராங்க் மட்டும் தான் நாங்க பண்ணுவோம், ரியலா தான் எதுவும் பண்ண முடியாது, பண்ணவும் மாட்டோம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் நெக்ஸ்ட் வந்து
சத்தியமா அடிப்பேன் அப்படிலாம் பேசாத வீடியோல.
சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நாங்க ஏதாச்சும் வீடியோ போடணும்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
என்ன பிராங்க் பண்றதோ இல்ல இவங்கள பிராங்க் பண்றதோ ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணுங்க ப்ரோ, இந்த மாதிரி பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்காக அதையும் பண்றோம். Okay, bye bye.
Tata.